ஆண்டவர் இயேசுவில் என் அன்பிற்கினிய அருள் பணியாளர்களே, சகோதர சகோதரிகளே, இயேசுவே நம் மீட்பர் நற்செய்தி குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இயேசுவே நம் மீட்பர் நற்செய்தி குழு பதினோராவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார். இன்றைய நாளில் அன்னையாம் திருச்சபை தந்தை பியோவினுடைய திருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறார். எனவே இந்த நாளில் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இயேசுவினுடைய அனைத்து ஆசீரும் கிடைக்க வேண்டும். இறைவனுடைய ஆசீர்வாதங்களை தந்தை பியோ பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுக்காகவும் இந்த திருப்பலியில் வாசிக்கப்பட்ட கருத்துக்களுக்காகவும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இன்றைய மறையுரை சிந்தனை என்பது புனிதத்தை நோக்கி புனித பாதிரே பியோவின் வழியில் என்ற தலைப்பாக அமைகிறது. புனிதத்தை நோக்கி. இந்த புனிதம் என்பதற்கு இரண்டு பரிமாணங்கள் இருக்கின்றன. ஒன்று மனித பரிமாணம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் வள்ளுவர். இந்த மனித வாழ்க்கையில அறநெறிப்படி ஒழுக்கத்துடன் சிறப்பாக வாழ்கிற நபர்கள் தெய்வமாக கருதப்படுவார்கள் என்று சொல்லுகிறார். எப்படி ஒரு தெய்வம் போல மனிதர்கள் மத்தியிலே வாழக்கூடிய மனிதர்கள் எத்தகைய மனித பண்புகளை பெற்றிருக்க வேண்டும், எத்தகைய தீய குணங்களை அப்புறப்படுத்தி இருக்க வேண்டும் என்று எல்லா நன்னெறி நூல்களும் நமக்கு சொல்லுகின்றன. நம்முடைய தமிழ் இலக்கியத்தில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இதிலே நாலடியார், திருக்குறள், சிறு மூல பஞ்சம், இப்படி பல நூல்கள் பல இலக்கியங்கள் நமக்கு அறவாழ்வு என்பது என்ன என்பதனை பற்றி சொல்கிறார். அறவாழ்வு என்பது என்ன? ஒழுக்கமாக வாழ்வது, அதுதான் புனிதத்தினுடைய முதல் படி.
இப்படி புனித வாழ்வு வாழ்கிற மனித பண்பு என்று சொல்லுகிற பொழுது மனித பண்புகள் நல்ல மனித பண்புகளும் இருக்கின்றன, தீய மனித குணங்களும் இருக்கின்றன. கவிஞர் பாதி மனதில் தெய்வம் இருந்து குடிகொள்கிறது, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி படைக்கிறது என்று சொன்னார். எனவே பாதி மனதில் தீ தெய்வம் இருந்து குடிகொள்கிறார். அதனால் அன்பு, இரக்கம், ஈகை, கனிவு, பிறர் நல உதவி, தியாகம், உண்மை ஆகிய பண்புகளெல்லாம் நல்ல தெய்வீக குணங்கள். இவை யாரிடம் இருக்கிற போதோ அதெல்லாம் அவர்களெல்லாம் நல்ல மனிதர்கள், புனிதமான மனிதர்கள். ஆனால் தீய குணங்கள் மீதி மனதில் தெய்வம் இருந்து ஆட்டி படை, மிருகம் இருந்து ஆட்டி படைக்கிறது என்று சொன்னார். அப்படி என்றால் என்னவெல்லாம் தீய குணங்கள்? நான் குறிப்பிட்ட நல்ல குணங்களுக்கு எதிர்ப்பதமானவை அனைத்தும் தீய குணங்கள். இந்த தீய குணங்களை குணங்களிலே ஒரு சிலவற்றை வள்ளுவர் வரிசைப்படுத்துகிறார். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்காது என்றது அறம் என்று சொல்லுகிறார். அழுக்காறு, பொறாமை. பல்வேறு தீய பண்புகளுக்கு காரணம் இந்த பொறாமைதான். மற்றவர்கள் நல்லவர்களாக இருப்பது பொறுப்பதில்லை, அல்லது மற்றவர்கள் நன்றாக இருப்பது பொறுப்பதில்லை. எப்படி இந்த பொறாமை என்பது பிறர் பற்றிய புரணிக்கு இட்டுச் செல்லும், பிறர் பற்றிய தீமைகளுக்கு இட்டுச் செல்லும், பிறரை கெடுப்பதற்கு இட்டுச் செல்லும், ஏன் சில சமயங்களிலே கொலை செய்வதற்கே இட்டுச் செல்லும். எனவே இப்படி இந்த அழுக்காறு, பொறாமை என்பது எல்லா குணங்களுடைய தீய குணங்களின் தாயாக இருக்கிறார். அவா பேராசை, நல்ல ஆசைகள் இருக்க வேண்டும், ஆனால் தவறான பேராசை என்பது இருக்கக்கூடாது. பேராசை, கிரீட், அதனை புனித பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்திலேயே திமோத்தேயுவுக்கு எழுதிய திருமுகத்திலே மிக அழகாக குறிப்பிடுகிறார். எல்லா தீமைகளுக்கும் பொருளாசையே காரணம். எனவே இந்த பொருளை விட்டு நீ தூரமாக ஓடு என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த பொருள் ஆசை, பொருள் வேண்டும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. ஆனால் பொருளை அளவுக்கு மிஞ்சி குவிக்கிற பொழுது அது தீமையாக மாறிவிடுகிறது. ஒருவருக்கு அளவாக அவருடைய வாழ்வுக்கு தேவையான அளவிற்கு பொருள் கிடைக்கிற பொழுது அது ஆசீர்வாதம். ஆனால் அளவுக்கு மிஞ்சி பொருள் அமைந்து விட்டால் அதுவே அது சாபமாக மாறிவிடுகிறது.
எனவே பல பேர் அதிகமாக சம்பாதித்து விட்ட பணத்தை எப்படி காப்பாற்றுவது என்று நினைத்து நினைத்து ராத்திரி முழுவதும் தூங்காமல் இருக்கிறார்கள். எனவே இப்படி அளவான பொருள். எனவே ஆசை, பேராசை, இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இருப்பார்கள். இந்தியாவிலேயே பெரிய பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காலத்தில் நானெல்லாம் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது நமது நாட்டினுடைய பெரிய பணக்காரர்கள் என்றால் டாடா பிர்லா என்று சொல்வார்கள். நான் ஒன்றும் டாடா பிர்லா இல்லை என்று சொல்வதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்பொழுது டாடா பிர்லாலெல்லாம் இந்திய நாட்டினுடைய பணக்கார பணக்காரர் பட்டியலிலே இடம்பெறவில்லை. இந்த டாட்டா, குறிப்பாக ரத்தன் டாட்டா அண்மையிலே இறந்தவர். அவர்கள் அவர்களுடைய சொத்து, அந்த குடும்பத்தினுடைய சொத்து பணக்காரர்களுடைய வரிசையிலே இடம்பெறவில்லை. ஆனால் அவர் ஏழைகளுக்காக அந்த கம்பெனிக்கு வருகிற வருமானத்தில் அறுபத்தி ஐந்து சதவீதம் ஏழைகளுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து பல ஆண்டுகளாக அவர்களுடைய வருமானத்தின் அறுபத்தி ஐந்து சதவீதம் விழுக்காடு ஏழைகளுக்கு சென்றார். அந்த அறுபத்தி ஐந்து விழுக்காடு ஏழைகளுக்கு செல்கிற டாட்டா குழுமத்தினுடைய பணம்தான் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய பணக்காரர் என்று முதல் வரிசையில் இருப்பவருடைய மொத்த சொத்து. அப்படி பார்த்தீர்கள் என்றால் எந்த அளவிற்கு ஒருவர் தன்னுடைய பொருளால் நன்மை செய்ய முடியும். அதனால் தான் அவர் அப்படிப்பட்டவர்கள் தான் மனிதர்களுடைய மனங்களை இடம் பிடிக்கிறார்கள். ரத்தன் டாட்டா உயிரோடு இருக்கிற பொழுது அவருடைய நண்பர் ஒரு கடிதம் எழுதினார். நான் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு ஒரு இல்லம் நடத்துகிறேன், எனக்கு நூறு தள்ளுவண்டி வேணும் என்று கேட்டார், வீல்சேர். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய என்னுடைய செயலரிடம் சொல்லிவிடுகிறேன், வாங்கி கொள்ளுங்கள் என்று சொன்னார். அது இல்லை என்னுடைய விண்ணப்பம், அதை வாங்கி நீங்கள் வந்து நேரில் கொடுக்க வேண்டும் என்று கேட்டாராம். அதற்கு பிறகு அவருடைய டைரியை பார்த்து ஒரு தேதியை குறித்து சொன்னார். அந்த நாள் அங்கே போய் நூறு குழந்தைகளுக்கும் வீல் சேரை பரிசாக கொடுத்து விட்டு அவர் புறப்படுகிற பொழுது ஒரு பெண் குழந்தை, ஊனமுற்ற பெண் குழந்தை அந்த வீல் சேரில் உட்கார்ந்து கொண்டு அதை தள்ளி கொண்டு வந்து அவருடைய காலை பிடித்து கொண்டது. அப்பொழுது இவருக்கு தர்ம சங்கடமான சூழல். அப்பொழுது கேட்டாராம், பாப்பா உனக்கு வேற எதுவும் வேணுமா என்று கேட்டாராம். இல்லை சார், உங்கள் முகத்தை ஒரு நிமிஷம் நான் நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்னு கேட்டாராம். எதுக்குன்னு கேட்டாராம். அப்போ தான் சார் மோட்சத்துக்கு நான் வருகிற பொழுது உங்களை அடையாளம் கண்டு உங்களுக்கு நான் நன்றி சொல்ல முடியும் என்று சொன்னதாம். இப்பேற்பட்டவர்கள் பிறருக்கு நன்மை செய்பவர்கள் தான் இறந்தாலும் வாழ்கிறார்கள்.
மன்னா உலகத்து மன்னுதல் குறித்தோர் தம்புகழ் நீறி தாம் மாய்ந்தனரே என்று புறநானூறு சொல்கிறார். இரவா புகழை எது பெற்று செய்ய தருகிறது என்று சொன்னால் பிறருக்கு நன்மை செய்கிற நல்ல பழக்கம். எனவே அழுக்காறு அவா வெகுளி. அடுத்த கெட்ட குணம் கோபம். கோபம் என்பது பல பேரை பெரிய தீமைகளுக்கு விட்டு சென்றுவிடும். பலர் கோபப்படுகிறவர்களுக்கு என்ன நடக்கும்? நண்பர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். வீட்டிலேயே மகனும் மனைவியும் பேசவே மாட்டார்கள். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் இவர் எரிஞ்சு விழுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் ஒரு முறை நான் குருமானவராக இருக்கிற பொழுது சிறைச்சாலையிலே சொன் சென்று கைதிகளுக்கு உதவி செய்கிற வழக்கம் இருந்தார். அப்பொழுது ஒரு கைதி அழுகையோடு வந்து சொன்னான், ஒரே ஒரு தடவை நான் பட்ட கோபம் என்னை இங்கே கொண்டு வந்து விட்டு விட்டது. ஒரு நான் என் மனைவி சொன்ன வார்த்தையை தாங்க முடியாமல் கத்தியை எடுத்து குத்தி விட்டேன், செத்து போனால் மனைவியையும் இழந்து விட்டேன். கொலையும் செய்த குற்றத்திற்காக நான் பல ஆண்டுகளை இங்கே கைதியாக சிறைச்சாலையிலே வாடுகிறேன் என்று சொன்னான். எனவே கோபம் என்பது கொலை வரைக்கும் கடைசியாக சிறை வரைக்கும் இட்டுச் செல்கிறது. கடைசியாக இன்னா சொல், கோபமான வார்த்தைகள், தீய வார்த்தைகள், பிறரை புண்படுத்துகிற வார்த்தைகள். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. எனவே ஒரு மனிதனுக்கு தீயில சுட்டுட்டா கூட அந்த புண் ஆறிடும், ஆனால் நாவினால் சுட்ட புண் ஆறாது என்கிறார். எனவே எப்படி அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல், இந்த தீய பண்புகள். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய தீய பண்புகள் இருக்கின்றன. இரவிலே தூங்கும்போது பானைகளை உருட்டுவது பூனையின் குணம். காண்பதை உருப்படியாக இருப்பதை, காண்பதற்கு உருப்படியாக இருப்பதை பிடுங்குவது குரங்கின் குணம். ஆற்றில் இறங்குவோரை கொண்டு இரையாக்கிக் கொள்வது முதலையின் குணம். இத்தனையும் மொத்தமாக மனிதனிடம் காண கிடக்கிறதடா என்றார் கவிஞர். எனவே பூனையின் குணம், குரங்கின் குணம், முதலையின் குணம், நாயின் குணம், ஓநாயின் குணம், எப்படி மனிதனிலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? எனவே இந்த அனைத்து மிருக குணங்களும் இல்லாதவர்கள் நல்ல மனிதர்கள், புனிதத்தை நோக்கி நடப்பவர்கள். எனவே முதலில் இந்த மனித பரிமாணம் என்பது ஒழுக்கமான வாழ்வு, அறமான வாழ்வு. ஒரு வாத்தியார் பள்ளிக்கூடத்தில் பயல்கள்கிட்ட கேள்வி கேட்டார். எப்பா, ஒரு கோழி பத்து முட்டைகளை அடகு காத்தது, பத்து குஞ்சு பொரிச்சது. அதில் ஒம்பது கோழி குஞ்சும் ஒரு பருந்து குஞ்சும் இருந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டார். ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னான், சார் கோழிக்கு நடத்தை சரியில்லை சார் அப்படின்னா. இந்த நடத்தை சரியில்லாது, நடத்தையினுடைய பல பரிமாணங்கள். எனவே அது உடல் நடத்தை, உள்ள நடத்தை, ஆன்மீக நடத்தை, இந்த மூன்றிலும் ஒழுக்கமாக இருப்பார். எப்படி யார் இருக்கிறோமோ அவர்கள் ஏற்கனவே புனித வழியில் நடக்க ஆரம்பித்து விட்டோம் என்ற அர்த்தமாகும். இதுதான் மனித பரிமாணம். இரண்டாவதாக தெய்வீக பரிமாணம். இந்த புனிதத்தினுடைய உச்சம் யார்? இறைவன். மனிதரை புனிதராக்க புனிதராம் கடவுள் மனிதரானார் என்று நாம் வாசிக்கிறோம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாயொருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் தெய்வ திருக்குமரா தாளேலோ என்று ஆண்டவர் இயேசு குழந்தைக்கு தாளாட்டு பாடுகிறார் இயேசு காவியத்திலே கவிஞர். எனவே எப்படி கடவுள் திருக்குமாரனாக, கடவுளின் திருக்குமாரன் மனிதராக ஏன் பிறந்தார் என்றால் மனிதர்களை புனிதராக்க. எனவே இந்த இரண்டாவது பகுதி புனிதத்தின் உச்சம் எதிலே அடங்கியிருக்கிறது என்றால் தெய்வத்தை மனக்கண் முன்கொண்டு தெய்வத்தை நோக்கி, இறைவனை நோக்கி நகர்தல். அதுதான் இரண்டாவது பரிமாணம். புனிதர்களாக மாறுவதற்கு முக்கியமான வழி என்பது இந்த இறைவனை நோக்கி, புனிதத்தின் உச்சமான இறைவனை நோக்கி நகர்வது. இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அன்னை மரியாவும் உறவினர்களும் வருகிறார்கள் அவரை காண்பதற்கு. இந்த பகுதி மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று நற்செய்திகளிலும் காணப்படுகின்றன. இதனுடைய முதல் பாடம் என்று லூக்கா நற்செய்தியிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். இதனுடைய முதல் பாடம் மார்க்கு நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து உள்ள பகுதியிலே காணப்படுகிறது. இந்த பகுதியை எடுத்து வைத்துக்கொண்டு நம்முடைய பெந்தகோஸ்தே பங்காளிகள் என்ன சொல்வார்கள்? இயேசு சாமியே அவங்க அம்மாவை பெருசுப்படுத்தலை, நீங்கள் ஏன் பெருசாக கொண்டாடுறீங்க பைத்தியங்களா அப்படின்னு நம்மளை அந்த பைத்தியம் கேட்கும். அப்போ அதற்கு என்ன பதில் சொல்வது? இதை சரியாக நாம் விளக்கி பார்க்க வேண்டும். இதில் என்ன என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்கள் மத்தியிலே பேசிக்கொண்டிருக்கிறார்.
அவருடைய குடும்ப உறவினர்கள் தாயும் மற்றவர்கள் வந்து அவரை வெளியே வர சொல்லுகிறார்கள். இங்கே என்ன அவர்கள் அப்படி சொல்வதன் வழியாக என்ன செய்தியை கொடுக்கிறார்கள்? இங்கே இருக்கிறவங்களை விட எங்களுக்கு தான் அவர்கிட்ட உரிமை அதிகம், எனவே உரிமை கொண்டாட எங்களுக்கு அதிக உரிமை, எனவே அவரை வர சொல் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது இயேசு என்ன சொல்கிறார்? யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள்? இவர்கள்தான் என்னுடைய சகோதர தாயும் சகோதரர்களும் என்று சொல்கிறார். இங்கே பார்த்தீர்கள் என்றால் இரண்டு குடும்பங்களுக்கு இடையே ஒரு மோதல் ஏற்படுகிறது. ஒன்று பிளட் ஃபேமிலி, நேச்சுரல் ஃபேமிலி, இயல்பான குடும்பம். அதுதான் அன்னை மரியாவும் மற்ற அவருடைய உறவினர்களும். இரண்டாவது விசுவாச குடும்பம். அவர்கள் யார் என்றால் இயேசுவுக்கு முன்பாக உட்கார்ந்து அவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள். இப்பொழுது என்ன நடக்கிறது? இந்த இயல்பான குடும்பத்திற்கும் விசுவாச குடும்பத்திற்கும் மோதல் ஏற்படுகிறது. அப்பொழுது கடவுள் யார், இயேசு யார் பக்கம் நிற்கிறார் என்பதுதான் கேள்வி. இயேசு யார் பக்கம் நிற்கிறார்? விசுவாச குடும்பத்தின் பக்கம் நிற்கிறார். அவர்கள் பா சார்பாக அவர் முடிவெடுக்கிறார். ஆனால் இங்கே அதன் காரணமாக மரியாவுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் இயேசு இரண்டாவது இடத்தை கொடுத்தாரா என்று நாம் முடிவுக்கு வரலாமா என்றால், புனித அகுஸ்தினார் போன்ற பெரிய புனிதர்கள் இல்லை என்று சொன்னார்கள். அன்னை மரியாவை பொறுத்தளவில் அவர் இயல்பான குடும்பத்தின் தாயாகவும் விசுவாச குடும்பத்தின் தாயாகவும் இருந்தார் என்று சொல்லுகிறார். எப்படி? ஆண்டவர் இயேசுவை தன் வயிற்றில் சுமக்கும் முன்பே அவரை தன் இதயத்தில் சுமந்தார் என்று சொல்லுகிறார். லூக்கா நற்செய்தி ஒன்று முப்பத்தி எட்டிலே, இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் வார்த்தைப்படியே எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியா சொன்னதால் அவர் முதலில் விசுவாச குடும்பத்தின் அன்னையாகவும் அதற்கு பிறகு தன் திருமகனை கருத்தரித்ததால் இயல்பு குடும்பத்தின் தாயாகவும் மாறியிருக்கிறார். எனவே இந்த இரண்டு குடும்பத்தின் அன்னையாகவும் அன்னை மரியா இருப்பதால் அவர் அங்கே இரண்டு குடும்பத்திலும் அவர் முக்கியத்துவம் பெறுகிறார். எனவே இயேசு அவரை இரண்டாவது இடத்திற்கு கொண்டு செல்லவில்லை என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எனவே அன்னை மரியாவே தன் மகனை தேடிச் செல்கிறார். எனவே இறைவனை நோக்கி தேடிச் செல்கிறவர்கள்தான் புனிதத்தை நோக்கி முன்னேறி செல்கிறார்கள், இறைவனுடைய வழியிலே செல்கிறார்கள். எனவே நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் மனிதர்களாக பிறந்து மனிதர்களாக வளர்ந்து விலங்குகள் போல் இறந்து மறைந்து விடுவதற்கு அல்ல.
மாறாக நாம் இறைவனில் இறைவனை சென்றடைந்து எக்காலத்திற்கும் இறைவனோடு வாழ்வதற்கு. தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழுல கடவுள் மனிதரை படைத்தது பற்றி தொடக்க நூல் சொல்லுகிறது. முதலிலே கடவுள் இந்த உலகை முழுவதையும் விண்ணிலே உள்ள சூரியன், சந்திரன், விண்மீன்கள் ஆகியவற்றை படைத்த பிறகு பூமியிலே இருக்கக்கூடிய புழுக்கள், பூச்சிகள், பறவைகள், விலங்குகள், நீரிலே வாழக்கூடிய நீர்வாழ் உயிரினங்கள் அத்தனையும் படைத்த பிறகுதான் கடவுள் மனிதனை படைக்கிறார். கடவுள் மனிதரை படைத்தார், அவர்களை தம் உருவில் படைத்தார், அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு சொல்லுகிறார். அப்படி என்றால் கடவுளுடைய உரு என்பது, இயல்பு என்பது என்ன என்று சொன்னால் அதுதான் அழியாமை. அழியாமல் இருப்பது, என்றைக்கும் இருப்பது, எப்பொழுதும் இருப்பது. அதனை விடுதலை பணி நூல், விடுதலை விடுதலை பயண நூல் மூன்று பதினான்கிலே மோசே கடவுளுடைய பெயரை கேட்ட பொழுது இருக்கிறவராக இருப்பவர் நாமே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இருக்கிறவராக இருப்பவர் நாமே. வாழ்வின் கடவுள் என்பதற்கு இன்னொரு வெளிப்படுத்துதல் தான் அல்லது இன்னொரு வகையான சொல்லுதல் தான் இந்த இருக்கிறவராக இருப்பவர் நாமே. எனவே கடவுள் என்றும் வாழ்கிற கடவுள், வாழ்வின் கடவுள். ஆண்டவர் இயேசுவும் யோவான் பத்து பத்திலே நீங்கள் வாழ்வு பெறும் பொருட்டும் அதனை மிகுதியாக பெற்றுக்கொள்ளும் பொருட்டும் இந்த உலகிற்கு வந்தேன் என்று சொல்லுகிறார். எனவே கடவுள் வாழ்வின் கடவுள். அவர் எப்பொழுதும் வாழ்கிறவர். அவருக்குத்தான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்பது இல்லை. அத்தகைய கடவுள். எனவே அவரை நோக்கி நாம் முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அப்படி முன்னேறி செல்பவர்கள்தான் இந்த உலகத்திலேயே சில பேர் அதனுடைய உச்சத்தை அடைந்து விடுகிறார்கள். அப்படி அதனுடைய உச்சத்தை அடைவதால் கடவுளுடைய ஆற்றலை தம்முள் கொண்டு நிறைய புதுமைகளை செய்கிறவர்களாக அவர்கள் மாறுவதை நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட புனிதர்களில் நமது காலத்தவர் என்ற நமது பெருமைக்கு உரியவர்தான் பாதிரே பியோ, தந்தை பியோ என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழிலே இத்தாலியிலே பிறந்து பதினைந்து வயதிலேயே கப்புச்சின் சபையில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் வருடம் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ஐந்து காயங்களை பெற்றவராக, நிறைய புதுமைகளை செய்தவராக, லட்சக்கணக்கான மக்கள் அவரை தேடி வருகிற அளவிற்கு அவர் எல்லோராலும் அறியப்பட்டவராக வாழ்ந்து, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் இறைவனடி சேருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே புனித இரண்டாம் ஜான் பவுல் அவருக்கு முத்துப்பேறு பட்ட பட்டமும் ரெண்டாயிரத்தி ரெண்டிலே அவருக்கு புனிதர் பட்டமும் கொடுக்கிறார். எப்படி வாழ்ந்தவர் தந்தை பியோ? என்னுடைய அறைக்கு, ஆயர் அறைக்கு வந்தீர்கள் என்று சொன்னால், என்னுடைய படுக்கை அறைக்கு, பெட்ரூமுக்கு வெளியே ஃபாதர் பியோவுடைய ஃபோட்டோ வைத்திருப்பேன். இந்த ஃபோட்டோ பதினைந்து வருடத்திற்கு முன்பாக ஜெர்மனியிலே நான் மூன்று மாதம் ஒரு பங்கிலே உதவி செய்தேன். நான் என்னுடைய பங்கு பணியை முடித்து விட்டு புறப்படுகிற பொழுது ஒரு ஆல்டர் பாய் அன்போடு கொண்டு வந்து, இது என்னுடைய கிஃப்ட், நீங்கள் எங்கே போனாலும் போட்டுட்டு போயிடாமல் பத்திரமா எடுத்துகிட்டு போங்க, இவருடைய பாதுகாவல் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு ஆல்டர் பாய் சொன்னான். எனவே கடந்த பதினைந்து வருடங்களாக நான் அவருடைய ஃபோட்டோவை எந்த இடத்துல மாறி போனாலும் கொண்டு போய்க்கிறேன். எப்பொழுதும் ஆயர் இல்லத்திலே என்னுடைய அறையிலே பெட்ரூமுக்கு வெளியே வச்சிருக்கிறேன். எந்த தீமையும் இதுக்கு பிறகு உங்களை தாண்டி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை அங்கே வைத்திருக்கிறார். தந்தை பியோவை பொறுத்தளவு பற்றி நான் குருமானவராக இருக்கும் பொழுதே கேள்விப்பட்டிருக்கிறேன். பல புதுமைகள் மற்றவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் நம்மவர்களிடம் நிகழ்ந்ததை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தந்தை பியோ இறக்கும் பொழுது எனக்கு பத்து வயது. நான் குருமானவராக மாறுகிற பொழுது இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு வயது. அப்பொழுது ஒரு தந்தை மதுரை மறை மாவட்டத்தில் தந்தை ஜேசுதாசன் என்ற ஒரு நல்ல குரு இருந்தார். அவர் சின்ன சாமியாராக இருந்த பொழுது தந்தை பியோ இத்தாலியிலே ரொம்ப பிரபலமானவர். அவர் இவர் இங் இங்கிருந்து அவருக்கு ஒரு போஸ்ட் கார்டு போடுவாராம். தந்தை ஜேசுதாசன் இதை எழுதுகிறேன், எனக்கு இந்த கருத்துக்காக நீங்கள் ஜெபம் செய்து கொள்ளுங்கள் என்று. அவர் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து ஃபாதர் பியோ அவருக்கு ஒரு கார்டு மறுபடி போடுவார். ஃபாதர் ஜேசுதாசன், நான் உங்களுக்காக ஜெபம் செய்து கொள்கிறேன், காட் பிளஸ் you என்று எழுதுவார். இப்படி அடிக்கடி நடந்து கொண்டிருந்தார். கடைசியாக ஒரு கார்டு வருகிறது ஃபாதர் பியோடமிருந்து. ஃபாதர் ஜேசுதாசன், இனிமேல் நீங்கள் என்னிடம் எனக்கு கார்டு போட வேண்டியதில்லை, எதற்காக நான் ஜெபிக்க வேண்டும் என்பதை உங்களுடைய காவல் சமணஸ்கிட்ட சொல்லுங்க.
அவர் என்னிடம் சொல்லி விடுவார், நான் அதற்காக ஜெபித்துக் கொள்வேன் அப்படிங்கிறதோட மட்டும் நிறுத்தலை. அப்புறம் எழுதுறார், இப்போ எனக்கு கார்டு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் அப்படின்னா உங்கள் அக்கா சின்ன வயசுலே விதவையா கணவனை மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இழந்துருச்சு, அந்த குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிங்கன்னு நீங்கள் எழுத போகிறீங்க. எழுத வேணாம், எனக்கு தெரியும், அந்த மூணு பிள்ளைகளும் நல்லா படித்து நல்லா வளர்ந்து உத்தியோகத்தில் இருப்பாங்க, அது கடவுளுக்கு மாட்சி கொடுப்பதாக இருக்கும் என்று எழுதியிருக்கிறார். அதே போல் அந்த குடும்பத்தை எனக்கு தெரியும், அவங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய ஆட்களாக மாறினார்கள். Praise the Lord, praise the Lord, praise the Lord. எனவே ஃபாதர் பியோ அவர்கள் வாழும் காலத்திலேயே பதுவை அந்தோணியார் போல வாழும் காலத்திலேயே நிறைய புதுமைகள் செய்தவர். எனவே அப்பேற்பட்ட ஒரு புனிதரை நாம் இன்று கொண்டாடுகிறோம். அதுவும் உங்களுடைய இந்த நற்செய்தி குழுவிற்கு, இயேசுவே நம் மீட்பர் என்ற நற்செய்தி குழுவிற்கு நீங்கள் அவரை பாதுகாவலராக பேற்றனாக வைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக தந்தை பியோவினுடைய பரிந்துரை உங்களுக்கு நிறைய கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறார். நான் ஆயராக மாணவ மாறிய பிறகு சென்ற ஆண்டு ரோமைக்கு சென்ற பிறகு ரொம்ப தூரத்தில் இருக்கு, எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஆறு மணி நேரம், அதற்கு பிறகு டாக்ஸி எடுத்து ரெண்டு மணி நேரம், எப்படியெல்லாம் பயணம் செய்து தந்தை பியோ அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கல்லறையிலே சென்று நான் ஜெபித்து வந்திருக்கிறேன். எனவே இந்த நல்ல புனிதர், இவர் போன்று நம்ம இப்படிப்பட்ட பெரும் புனிதர்கள் மாதிரி வாழ்க வாழ்கிற பொழுதே நிறைய புதுமைகள் செய்யக்கூடிய அளவிற்கு புனிதத்தின் உச்ச நிலையை அடையாவிட்டாலும் நல்ல மனுஷன் இறந்துட்டான் அப்படின்னு பிறர் வருத்தப்படுகிற அளவிற்கு வாழ்ந்தால் அதுவே புனிதமான வாழ்வு. அத்தகைய புனித வாழ்வை இறைவன் நமக்கு பெற்றுத்தர அதற்காக தந்தை பியோ அவர்கள் நமக்காக ஜெபிக்க இந்த பலியை ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். ஆமென்.